தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கு பொறுப்பான அமெரிக்க இராஜாங்க உதவிச் செயலாளர் டொனால்ட் லூ உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இன்று இலங்கைக்கு வருகை தந்துள்ளார்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அதன்படி இம்மாதம் பத்து தொடக்கம் பதினைந்தாம் திகதி வரையான காலப்பகுதியில் இந்தியா, இலங்கை மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ள நிலையில் அவர் இன்றைய தினம் நாட்டிற்கு வந்துள்ளார். இதனையடுத்து கொழும்பில் உயர்மட்ட அரசியல் தலைமைகள் பலருடன் சந்திப்புகளை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக இன்று முற்பகல் இலங்கை சமூக செயற்பாட்டு அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து அவர் கலந்துரையாடியுள்ளார். இவ்விஜயமானது இந்நாடுகளுடனான அமெரிக்காவின் தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதையும் சுதந்திரமானதும் சுபீட்சமானதுமான இந்திய பசிபிக் பிராந்தியத்தை கட்டியெழுப்புவதற்கு அமெரிக்கா வழங்கி வரும் ஆதரவை வெளிப்படுத்துவதையுமே பிரதான நோக்கமாக கொண்டிருக்கிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.